அருமையான தேவ ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? ஒருவேளை இந்த நாளில் நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒருவேளை நம்பிக்கை டிவியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களே, அருமையான தேவ ஜனமே, உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஒருவேளை ஒரு சிலர் நல்ல ஜெபிக்கிறவங்க முகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் சோர்வாக இருக்கும். ஒரு சிலர் பார்க்கும்போது அவங்களுடைய முகம் துக்கமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வேதத்தில் நம்ம பார்க்கும்போது மனமகிழ்ச்சி நல்ல மருந்து என்று சொல்லப்படுகிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வாய் விட்டு நம்ம சிரிக்கும்போது நோய் கூடும் போகும் என்று சொல்லப்படுது. வாய் விட்டு சிரிக்கும்போது நோய் கூடும் போகும் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு இந்த ஸ்கின் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கும்போது நான் டாக்டர்கிட்ட போனேன். அப்போ டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, அந்த வியாதி கூட உங்களை விட்டு வெளியில் போகும். ஏன்னா அது உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே ஸ்கின் பிரச்சனை பாதிக்கப்பட்டிருந்தேன். சரியாக நைட்டில் தூக்கம் வராது. அப்படி இருக்கும்போது அப்போது நீங்கள் அவர் ஒரு சில இதெல்லாம் சொல்லும்போது இதையும் சொல்றாரு, நீங்கள் துக்கப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருங்க, வியாதி கூட உங்களை விட்டு போகும் அப்படின்னு சொன்னாப்புல. அப்போ சந்தோஷமாக இருக்கும்போது நம்முடைய நரம்புகள் எல்லாம் நல்லா வேலை செய்யும் என்று சொல்லப்படுகிறது. அப்புறம் மன மகிழ்ச்சி நம்ம எப்போதுமே இருக்க வேண்டும். ஏன்னா நம்முடைய வேதத்தில் நம்ம பார்க்கும்போது வேதத்தில் ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17-18 வசனங்களில் சொல்லப்படுகிறது. அத்தி மரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடியிலே பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளையாமற் போனாலும், கிடையிலே ஆட்டு மந்தையில் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். ஒருவேளை அத்தி மரம் துளிர் விடாம போனா கூட, திராட்சை செடியில பழமே உண்டாகாமல் போனாலும், ஒருவேளை நீங்கள் பிரயாசப்பட்டு அதற்காக நம்ம அதுக்கு நீர் பாய்ச்சி அது களையெல்லாம் எடுத்து நம்ம சுத்தப்படுத்தி ஒரு பலன் கொடுக்காமல் போனாலும் சரி, ஒரு ஒளிய மரத்தின் பலன் அற்று போனாலும் சரி, வயல்கள் தானியத்தை விளையாமற் போனாலும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் ஒருவேளை நிலத்தை பயிரிட்டு சரியாக விளையில அநேகம் பேர் இன்றைக்கி தற்கொலை பண்ணிக்கிற இறந்து ஒரு அநேக குடும்பத்தில் சமாதானம் இல்லை. ஏன்னா எல்லாமே சரி விளையாத காரணத்தில் அவங்களுடைய கடனாகி அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. பாருங்க, விளையாமற் போனாலும், ஆட்டு மந்தையில் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்லுது. ஒரு நம்ம எப்போதும் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும். நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம வேதத்தில் சொல்லப்படுது, யோபு பாருங்க, அவ எல்லாவற்றையும் இழந்தான், ஆடு மாடு எல்லாமே இழந்தான், ஒரு பிள்ளைகள் இறந்து போனாங்க. வசனம் சொல்லுது, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரம் என்று சொல்லப்படுது. அப்போ கர்த்தருக்குள்ள நம்ம எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். செப்பனியா 3ஆம் அதிகாரத்துல 14-15 வசனம் சொல்லுது, சீயோன் குமாரத்தியை கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்தியை நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களி கூறு. அருமையான தேவஜனமே, சீயோன் குமாரத்தை மகிழ்ந்து கெம்பீரித்து பாடு. சீயோன் குமாரத்தியை கெம்பீரு, மகிழ்ந்து களிக்கூறு என்று சொல்லப்படுது. ஒருவேளை ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்தின் முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களிக்கூறு என்று சொல்லப்படுது. அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை நம்ம கெம்பீரித்து பாடும்போது துதிக்கும் போது வேதவசனம் சொல்லுது, அந்த அதிகாரத்துல உன் ஆக்கினையில் அகற்றுவாராம். நீ கெம்பீரித்து நல்லா பாடும்போது, நீ மகிழ்ந்து களி கூறும்போது உன் ஆக்கினைகளை அவர் அகற்றுவார், உன் சத்துருக்களை அவர் விலக்குவார், கர்த்தர் உன் நடுவிலே இருப்பார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். அப்போ நம்ம கெம்பீரித்து பாடும்போது மகிழ்ந்து களி கூறும்போது உன் ஆக்கினைகளை அகற்றுவார், உன் சத்துருக்களை விலக்குவார், கர்த்தர் நடுவிலே இருப்பார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். சகரியா 9ஆம் அதிகாரம் 9 சொல்லப்படுகிறது, சீயோன் குமாரத்தியை மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமாரத்தியை கெம்பீரு, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் அவர் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதின் மேலும் கழுது குட்டியாக மரியின் மேலும் ஏறி வருகிறமாய் இருக்கிறார். அப்ப சீயோன் குமாரத்தியே நீ மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமாரத்தி கெம்பீரு, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். நீங்க சந்தோஷமா இருக்கும்போது ஆண்டவர் உங்களிடத்துல வருவாரு. நீங்க சந்தோஷம் பாடல பாடி துதிக்கும் போது அவர் உன்னிடத்துல வருவாரு. நீங்க ஜெபிக்கும் போது அவர் உன்னிடத்துல வருவாரு. அவரு ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவருமாய் இருக்கிறார். கழுது குட்டியாக மரியின் மேல் ஏறி ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். அப்போ நீங்க சந்தோஷமா இருக்கும்போது ஆண்டவர் உங்களிடத்துல வருவார். ஏன்னா வேத வசனம் சொல்லுது, மத்தேயு 21ஆம் அதிகாரத்துல அங்க வசனம் அங்க தெளிவா சொல்லப்படுது. மத்தேயு 21ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து பாருங்க, எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்த ஒரு ஒலிவமலைக்கு அருகான பெத்பேகேவுக்கு வந்தபோது இயேசுவானவர் சொல்றார், 2 பேரை சீஷரை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்க, அங்கே கழுதையும் அதனோடு கூட குட்டியும் கட்டி காண்பீர்கள், அவளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஒருவன் உங்களுக்கு ஏதாயிலும் சொன்னால் இவைகளை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பிவிடுவேன் என்று சொல்லி அவளை அனுப்பினார். அப்ப 4ஆம் வசனம் சொல்லுது, இதோ உன் ராஜா சாந்த குணம் உள்ளவராய் கழுதின் மேலும் கழுது குட்டியாக மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார்.
என்று சியோன் குமாரத்திக்கு சொல்லுங்க என்றார். அப்ப பாருங்க, இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதின் மேலும் கழுதை குட்டியாக மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார். அப்ப சாந்த குணம் உள்ளவராய் அது உன்னிடத்தில் வருகிறாராம். அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை ஏசப்பா நீங்க என் மேல நீங்க பவனியாக வாங்க, என் மேல நீங்க பவனியாக வாங்க அப்படி சொல்லும்போது ஒரு சாந்த குணம் உங்களுக்கு வரும். அந்த அந்த சாந்த குணம் உங்களுக்கு வரும்போது நீங்க ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைகளை மாற முடியும். இப்போ சாந்த குணம் ஒரு வசனம் சொல்லுது, சாந்த குணம் முறை அவர் எப்படி வராராம்? சாந்த குணம் உள்ளவராய் கழுதின் மேலும் கழுது குட்டி மரியின் மேல் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார். போல இயேசு கிறிஸ்து அந்த கழுதின் மேலே அவர் அந்த அந்த கழுதையை ஏன் தேர்ந்தெடுத்தானா, அவர் ஒரு சாந்த குணமுள்ள ஒரு மிருகம். அது ஒருவேளை அதுக்கு அது என்னதான் நம்ம பண்ணாலும் அது சாந்த குணமாக இருக்கும். அப்போ இயேசு அதன் மேலே தான் பவனியாக வந்தார். அதே போல தான் இயேசு கிறிஸ்து நம்ம மேலே வரும்போது நமக்கு அந்த சாந்த குணம் வரும். நீங்கள் 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் சொல்லுது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரம் உடுத்திக் கொள்வதிலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்கள் அலங்காரமாயிராமல். 4ஆம் வசனம், அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதியும் உள்ள ஆவியாக இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதியும் உள்ள ஆவியாக இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. ஒரு நாள் ஒரு திருக்கோயில் சபையில் நான் செய்தி கொடுக்க போயிருந்தேன். அப்படி செய்தி கொடுக்க போகும்போது அந்த சபையில் இந்த சாந்த குணத்தை பற்றி நான் பேசினேன். அப்போ எது உங்களுக்கு அலங்காரம்? சாந்தமும் அமைதியுமுள்ள ஆவியாக உன் இருதயத்தில் மறைந்திருக்க குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்காது சொல்லி இந்த செய்தி கொடுத்து கொண்டிருந்தேன். செய்தி முடிந்தது. செய்தி முடிஞ்ச பிறகு காணிக்க பாடலை சபையாரும் பாடினார்கள். அப்போ காணிக்க பாடலை பாடிக்கொண்டிருக்கும்போது ஒரு சிஸ்டர் எழுந்து தன்னுடைய காதில் இருக்கிற அந்த தோடை கழட்டி அந்த காணிக்கை பெட்டியில் போட்டார்கள். அப்புறம் நான் சர்ச்சு முடிஞ்ச பிறகு ஏம்மா நீ இது போல் பண்ண அப்படின்னு கேட்கும்போது, ஒரு அந்த வார்த்தை என்னை இருதயத்தில் தொட்டது. இப்போது நாங்கள் யாரும் அவங்கள கழட்ட சொல்லலை, நாங்கள் யாரும் நீங்கள் இதுதான் போடுனாங்க சொல்லலை. அப்போ அந்த வார்த்தை அவங்களோட உள்ளத்தில் தொட்ட பிறகு அவங்களே அதை செய்ய ஆரம்பித்தாங்க. நீங்கள் நகை கட்டுங்க, மூக்குத்தி கட்டுன்னு நாங்கள் சொல்லலை. ஒரு அந்த வார்த்தை எங்க கேட்டாங்க. அப்போ மயிரை பின்னி பொன்னாபரணம் அணிந்து உயர்ந்த வஸ்திரம் உடுத்தலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்கள் அலங்காரம் இராமல் அழியாத அலங்காரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதியுமுள்ள ஆவியாக இருதயத்தில் மறைந்திருக்க குணமே உங்களுக்கு அலங்காரம் இருக்க கடவுள். அப்போ அந்த சாந்தம் அமைதி அது நமக்குள்ளே வரும்போது ஒருவேளை கர்த்தர் நம்மளோடு பேசுவார். அப்போ அந்த அம்மா வந்து இல்லைங்க அது போட்டது போட்டது தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா காணிக்கை போட்டு போனாங்க. அருமையான தேவஜனமே, சாந்த குணம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். நீங்கள் கேளுங்க, ஆண்டவர் என் மேலே பவனே வாங்க கேளுங்க, சந்தோஷமாக இருங்க, நல்ல பாடல் பாடி துதிங்க, கர்த்தர் உங்களிடத்துல வருவார். சாந்த குணம் உள்ளவராய் அவர் உங்களிடத்துல வருவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா மோசே என்கிற தேவ மனிதன் அவன் வந்து ஒரு சாந்த குணம் உள்ளவனாக இருந்தான். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கும்போது ஆட்டுக்குட்டியானோட பாடலும் மோசேனு பாடலும் பாடப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை ஏன் அவனுடைய பாடலை பாடப்பட்டு சொல்லும்போது அவன் சாந்த குணம் உள்ளவனாக இருந்தான். அருமையான தேவஜனமே, நம்ம சாந்த குணம் உள்ளவனாக இருக்க வேண்டும். நல்லா சந்தோஷமாக நம்ம இருக்கணும். கர்த்தர் உங்களிடத்துல வருவார். ஏன்னா இயேசு கிறிஸ்து பாருங்க, நமக்காக சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு அவர் எழுந்தார். தூரமாக இருந்த நம்மளை அவர் ரத்தத்தினால நம்ம சமீபமான என்று வேதவாசம் சொல்லப்படுது. எபேசியர் 2:1 அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாக இருந்த நம்மளை அவர் உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்படுது. அருமையான தேவஜனமே, ஒருவேளை இன்றைக்கு இயேசு நோக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டவரே எனக்கு சாந்த குணத்தை கொடுங்க அப்பா. ஆண்டவரே நான் இந்தந்த காரியங்களை கவலையாக இருக்கிறேன், நான் துக்கத்தோடு இருக்கிறேன், என்னுடைய கவலைகளை மாற்றுங்க, என்னுடைய துக்கங்களை மாற்றுங்க. எப்போதும் ஆண்டவரே நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவனும் என்று எழுதியிருக்கிறபடியே கிறிஸ்து நமக்காக சாபமாகி என்று சொல்லப்படுது. அருமையான தேவஜனமே, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டன்னு சொல்லப்படுது. நமக்காக அவர் சிலுவையில தொங்கினார், நமக்காக அவர் சாபமானார். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் வேதவாசனம் சொல்லுது, 2ஆம் வசனத்தில், இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிக்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. நம்ம விரும்பத்தக்கதான முகம் அவருக்கு இல்லை. அவர் முகம் முழுதும் ரத்தம் வடிந்தது. 3ஆம் வசனத்தில் அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷர் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகலை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவர் எண்ணாமற் போனோம். மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறைப்பட்டவர் என்று எண்ணினோம். மெய்யாக அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அருமையான தேவஜனமே, ஒருவேளை நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறீங்களா? வேதவாசனம் சொல்லு, உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறு என்று சொல்லப்படும். உங்களுடைய துக்கங்களை அவர் சந்தோஷம் மாற்றுவார். ஒருவேளை நீங்கள் கேளுங்க, ஆண்டவரே என் துக்கங்களை சந்தோஷம் மாற்றுங்க அப்பா, என் மேலே நீங்கள் பவனியாக வாங்க அப்பா, எனக்கு சாந்த குணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் உங்களை சாந்த குணத்தை உங்களுக்கு கொடுப்பார். அருமையான தேவஜனமே, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கண்களை மூடுங்க.
எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே உங்கள் துக்கம் சந்தோஷம் மாறும் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே, துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மீது ஆண்டவரே ஒவ்வொரு அந்த மன மகிழ்ச்சி கொடுங்க, ஒவ்வொரு அந்த சந்தோஷத்தை கொடுங்க ராஜா. அநேக ஜெபிக்கிற பிள்ளையோட முகம் இன்னைக்கு சோர்வாக இருக்கிறது ராஜா. அநேக ஜெபிக்கக்கூடிய ஊழியருடைய முகம் சோர்வாக இருக்கிறது ராஜா. ஜனத்திற்காக அப்பா தேசத்திற்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்கள் மீதும் ராஜா ஆண்டவருடைய தேவ பிரசன்னம் அபிஷேகம் இறங்கட்டும் ராஜா. அவருடைய துக்கங்கள்லாம் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் மாற்றுங்க சுவாமி. ஆண்டவர் ஒவ்வொரு ஜனங்களும் சரி, ஊழியர்களுக்கும் சரி தகப்பனே, அப்பா அந்த சாந்த குணத்தை நீங்கள் கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே எங்கள் மேலே நீங்கள் பவனியாக வாங்க அப்பா. ஆண்டவர் எங்கள் மேலே நீங்கள் பவனியாக வரும்போது அந்த சாந்த குணம் எங்களுக்குள்ள வரும் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. சாந்த குணத்தை நீங்கள் கொடுங்க ராஜா. ஆண்டவர் இதே சாந்த குணமுள்ள நான் உன்னிடத்தில் வருகிறேன்னு சொன்னீங்க ராஜா. நீங்கள் எங்கள் மேலே பவனியாக வாங்க, எங்களுக்கு இறக்கம் செய்யுங்க ராஜா. அப்பா ஒவ்வொரு மீதும் உங்களுடைய வல்லமை அபிஷேகம் இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய சுவிசேஷம் அப்பா ஸ்தோத்திர ராஜா வல்லமையும் பரிசுத்த ஆவியானவரும் முழு நிச்சயத்தோடும் இருக்கிறது என்று பவுல் சொன்னார்கள் ராஜா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. உங்களுடைய வல்லமை அபிஷேகம் ஒவ்வொரு மீது இறங்கட்டும் சுவாமி. ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, ரத்த கோட்டையில் மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை இந்த இயேசு கிறிஸ்து குணமாக்குற ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. திரையில் பார்க்கிற நம்பரோட எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தேவன் உங்களோட உணர்த்தும் போது இந்த ஊழியங்களுக்காக கொடுத்து காணிக்கை கொடுத்து தாங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.